Hi friends, welcome to Trendy Mass. Pandian Store season டூவில் ராஜி கேரக்டரில் நடிக்கிறவங்கள பற்றின biography யை இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஜய் டிவியில் ப்ரைம் டைமில் ஒளிபரப்பாகிற பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் ராஜி கேரக்டரில் நடிக்கிறவங்களோட நிஜ பெயர் ஷாலினி. இவங்க ஸ்கூல் அண்ட் காலேஜ் முடிச்சுட்டு ஒரு ஐடி கம்பெனியில் சாஃப்ட்வேர் டெவலப்பராக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஷாலினி அவங்களுக்கு டான்ஸ் அண்ட் ஆக்டிங்கில் ரொம்பவும் இன்ட்ரெஸ்ட் இருந்தனால ஆரம்பத்தில் அவருடைய கணவரோட சேர்ந்து பல கப்புள்ஸ் டான்ஸ் ரீல்ஸ் எல்லாம் அவங்க இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை தொடர்ந்து அவங்களுக்கு விஜய் டிவியில் கதாநாயகி ஷோவில் கலந்துக்க வாய்ப்பு கிடச்சிருக்கு. இந்த ஷோவில் நடுவராக இருந்த கே எஸ் ரவிக்குமார், ராதிகா இவங்ககிட்ட பல முறை பர்ஃபார்மன்ஸ்க்காக பாராட்டுகளை பெற்றிருக்காங்க. கதாநாயகி ஷோவோட ரன்னர் அப்பாக செகண்ட் பிளேஸ் பிடிச்சு மூணு லட்சம் அமௌண்ட்டை வின் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக விஜய் டிவியில் பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் நடிக்கிற வாய்ப்பு அவங்களுக்கு கிடச்சிருக்கு. இப்போது ஷாலினி அவங்க ராஜி கேரக்டரில் சூப்பராக ஆக்ட் பண்ணிட்டு வராங்க. நீங்கள் பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூ பார்ப்பீங்கன்னா உங்களுக்கு ராஜி கேரக்டர் எவ்வளோ பிடிக்கும்னு மறக்காமல் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.